Raanav அவரை நம்பி யாருமே வாய்ப்பு கொடுக்காதப்ப Deepak அவர் பண்ண விஷயம் சமூக வலைதளத்துல எல்லார் மனசுலயுமே இடம் பிடிச்சிருச்சு. Raanav அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எதுவுமே இவர் பண்ண மாட்டாருன்னு எந்த ஒரு வாய்ப்பையுமே அவங்களுக்கு மக்கள் வந்து, அதாவது வீட்டுக்குள்ள இருக்க மக்கள் வந்து கொடுக்காம இருக்காங்க. ஆனா Deepak அவர் அப்படி இல்லாம, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ நல்லா விளையாடுவ, நீ வந்து இந்த டாஸ்கை பண்ணுன்னு சொல்லி Raanav அவரை தேர்வு செஞ்சு, அதாவது கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள 5 லிட்டர் தண்ணீரை குடிக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட அந்த தண்ணீரை குடிக்க சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே ஆட்டத்தை வந்து கைவிடுற நிலை வந்துருச்சு. அதனால Raanav அவர் வெளியே வந்துட்டாரு. ஆனா வெளியே வந்ததுமே Deepak அவர் என்ன சொல்றாருன்னா, உன் உழைப்பதான் பாராட்டணும், நீ தோல்வி அடைஞ்சதுக்காக கவலைப்படாத, நீ நல்லா முயற்சி பண்ண, அது உண்மையா இருந்துச்சு, அது மக்கள் கிட்ட கண்டிப்பா பேசப்படும். பிக் பாஸ் வீட்டுல நிறைய பேர் வந்து Raanav அவர் மேல நம்பிக்கையற்றவர்களாகவே இருக்காங்க. ஆனா Deepak அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆதரவு பேசி, அதாவது மோட்டிவேட் பண்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்த நிறைய பேர் Deepak அவரு எல்லாத்துக்குமே நல்ல வழிகாட்டியா இருக்காரு, இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு எல்லாம் அவரை பாராட்டிட்டும் இருக்காங்க.